ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரிபாஷைகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். பொருளீட்டுவது குற்றமல்ல. பணமில்லாமல் இவ்வுலகம் இயங்காது. இன்பமில்லாமல் மரபு விளங்காது. உலகத்தில் வம்சம் தழைப்பதற்கு காமமும் வேண்டும். அதனை வேதமும் ஒப்புக்கொள்கிறது. ஆனால் பொருளீட்டுவதையோ இன்பத்தை நுகர்வதையோ நெறிமுறைகளோடு செய்ய வேண்டும் என்றே சாஸ்திரங்கள் கட்டளையிடுகின்றன. பிரம்மச்சரியத்தை திருமணம் செய்யாமல் வாழ்பவர்கள் ஏற்றவர்கள் அறம் ஒன்றையே கடைபிடிக்க முடியும். சந்நியாசம் பெற்றவர்கள் நான்காவதான மோட்சம் ஒன்றையே எதிர்பார்த்து இருப்பர்கள். இல்லறத்தார்களே அறம், பொருள், இன்பம் என்கிற முப்பேற்றையும் நெறிமுறைகளோடு நுகரக்கூடியவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.